ஒரு காலத்தில் மத்திய ஆசியாவிலிருந்து தெற்கே ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஒரு பேரரசு உருவாகியிருந்தது. அக்கேமனிட் பேரரசு, இல்லேன்னா நாம பெரும்பாலும் சொல்லக்கூடிய பாரசீக பேரரசு. இந்த பேரரசு கிறிஸ்து முன்னர் ஐநூற்று ஐம்பத்து ஒன்பது முதல் கிறிஸ்து பிறப்பு முன்னூற்று முப்பத்து ஒன்று வரை உலக வரலாற்றையே மாற்றி எழுதிட்டது. இந்த பேரரசு எந்த அளவுக்கு பெரியது தெரியுமா? நவீன ஈரான், எகிப்து, துருக்கி, ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான் இந்த எல்லா இடங்களையும் தன்னடிக்குள் வைத்துக்கிட்டு இருந்தது. இவ்வளவு பெரிய பேரரசை உருவாக்க காரணம் ஒரே ஒருத்தன். யாருன்னு தெரியுமா? அப்போ அவங்க பேரரசின் அண்டைய மீடியன் பேரரசையை ஜெயிச்சதுல இருந்து பெர்சியாவின் ஷா, அதாவது மன்னன் என்ற பட்டம் பெற்றார் சைரஸ். ஆனா இதுவரைக்கும் வரலாற்றில் இருந்த எந்த அரசனும் போல இல்லாமல் இவருக்கு தனி பாணி. என்ன தெரியுமா? சும்மா கைப்பற்றிய நகரங்களை அழிக்கல, அதன் மக்களை கொல்லல. சின்ன சின்ன ராஜ்யங்களை வெல்லும்போது கூட அங்க இருக்கிற மக்களுக்கு மத சுதந்திரம் கொடுத்தார். இவங்க கலாச்சாரம், வழிபாட்டு முறை எல்லாத்தையும் காப்பாத்தி கொடுத்தார். அந்த அளவுக்கு ஒரு தோழனான ஆளுமை. இவர் போன பிறகு அவருடைய உறவினர் டேரியஸ் the great பட்டத்துக்கு வந்தார். இவங்க பேரரசை அந்த நேரத்துல உலகத்துல பெரிய ஆட்சியாக மாத்திட்டாரு. டேரியஸ் பேரரசை மாகாணங்கள் என்று பிரிச்சார். ஒவ்வொரு மாகாணத்துக்கும் ஒரு ஆளுநர். அப்போதான் நீங்க கேட்டிருப்பீங்க ராயல் ரோடு அப்படின்னு. பேரரசு முழுக்க பிரம்மாண்டமான சாலைகள். முக்கியமாக பெர்சிபோலிஸ் என்று அழைக்கப்படும் பேரரசின் தலைநகரத்திலிருந்து மற்ற நகரங்களுக்கெல்லாம் ஏற்படுத்தினார்.